Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அது என்ன இனிய பொங்கல் திருநாள்? ஓ, சக்கரை பொங்கல் நம்ம செய்கிறனால இனிய பொங்கல்ன்றோம். ஆமாம், எதுக்கு பொங்கல் அன்னைக்கு இனிப்பாக பொங்கல் செய்கிறோம்? வெண்பொங்கல் கூட செய்யலாம்ல. அதே போல் பொங்கலுக்கு முன்னாடி ஏன் போகி வருது, காணும் பொங்கல் ஏன் வருது, இதெல்லாம் ஏன் பண்ணுறோன்றதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். பொங்கல் பண்டிகை எதுக்கு கொண்டாடுறோன்னு பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது உழவர் திருநாள் அப்படின்னும், விவசாயத்துக்கு சூரியன் ரொம்ப முக்கியம், அதனால் சூரியனை வணங்குற நாள் இது அப்படின்னும், விவசாயத்திற்கு மாடு ரொம்ப முக்கியம், அதனால் மாடுகளை கொண்டாடும் விதமாக மாட்டு பொங்கலை கொண்டாடுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே பல மாநிலங்களில் பொங்கல் கொண்டாடுறாங்க. என்ன ஒன்று வெவ்வேறு பேரில் கொண்டாடுறாங்க. இந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு சூரிய பகவானை வணங்கணும்னு சொல்கிறாங்களே, அதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, தை மாத தொடக்கத்தில் சூரியன் தெற்குலேருந்து வடக்கு நோக்கி நகரும். அதாவது தட்சணாயனத்திலிருந்து உத்தராயணத்துக்கு நகரும். அந்த நகர ஆரம்பிக்கிற நாள் தான் இந்த தை முதல் நாள். பார்த்தீங்களா? இதனால தான் நம்ம இன்னைக்கு சூரிய பகவானை கும்பிடணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவங்க எவ்வளோதான் காரணங்கள் சொன்னாலும் நம்ம கேள்விகளுக்கு பதிலே கிடைக்கலங்க. எதுக்கு நம்ம பொங்கலுக்கு முத நாள் போகி கொண்டாடணும்? இதுக்கும் சூரியனோட நகர்வுக்கும் என்ன சம்பந்தம்? போகி தமிழர்கள் மட்டும் கொண்டாடல, பஞ்சாப்லேயும் லொஹிரின்ற பேரில் போகி கொண்டாடுறாங்க. அதே போல் அசாம்லேயும் மகாபிகுன்ற பேரில் போகி கொண்டாடுறாங்க. அப்போனா இந்த பிண்டாரிகள் சொல்கிற காரணத்துக்கு மேலே வேற ஏதோ உண்மை இருக்குங்க. எப்பயுமே இந்த பிண்டாரிகள் ஒரு பொய் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு சில உண்மைகளை கலந்தடிச்சு தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த பொங்கல் பண்டிகைக்கு பின்னாடி இருக்க உண்மை வரலாறு தான் என்ன? பொதுவாகவே நம்ம ஒரு விளக்கம் கொடுக்குறோன்னா, அந்த விளக்கம் சரின்னு ஆணித்தனமாக அடித்து சொல்கிறோன்னா, அதை சுற்றி எத்தனை கேள்விகள் கேட்டாலும் அத்தனை கேள்விகளுக்குமே நம்மளால் தெளிவாக பதில் சொல்ல முடியணும். அப்படி நம்மளால் சொல்ல முடிஞ்சாதான் நம்ம சொல்கிறது சரின்னு அர்த்தம். அவங்க கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதிலே சொல்ல முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போனா நம்ம சொல்கிறதுல ஏதோ பிழை இருக்குன்னு அர்த்தம், நமக்கே தெரியாமல் சொல்கிறோன்னு அர்த்தம். அதே போல தான் நம்ம இந்த பொங்கல் பண்டிகை பற்றி பல கேள்விகள் கேட்கும்போது இவங்களால சரியான பதிலே சொல்ல முடியல. காரணம், இவங்களாம் உண்மையான வரலாறை திட்டமிட்டு மறைக்கிறாங்க, பேசுறதுக்கு மறுக்கிறாங்க. வாங்க, உண்மையான வரலாறு என்னதுன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த வரலாறை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் பொங்கல் பண்டிகையை சுற்றி உள்ள அனைத்து கேள்விகளுக்குமே விடை கிடச்சிரும். அந்த உண்மையான வரலாறு என்னன்னு பார்ப்போமா? நாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது மகாபாரத வெற்றி விழா தான். என்னது மகாபாரதமா? இதெல்லாம் யூத பிராமணர்களுடைய கட்டுக்கதைகள்ப்பா, இதெல்லாமா நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். மகாபாரதத்தை டிவி சீரியலாக உருவாக்கி போடுறாங்கல்ல, அதை அப்படியே பார்த்து அதை அப்படியே நம்பினீங்கன்னா இப்படி தான் பேசுவீங்க. அதில் இருக்க மறைபொருளை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அனைத்து உண்மைகளுமே தெரிய ஆரம்பிச்சிடும். மகாபாரத போர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த போர். நடுவில் சகுனி ட்விஸ்ட்டு முட்டுவார். சகுனின்றது யூத பிராமணன் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் இங்கே இந்த பாண்டவர்கள்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க வேற யாரும் இல்லை, விவசாயம் செய்யும் பாண்டியர்கள் தான் பாண்டவர்கள். அதே மாதிரி கௌரவர்கள்னு சொல்கிறாங்கல்ல, அது மலைக்காட்டில் வாழும் குறவர்கள் தான் கௌரவர்கள். அப்போ இந்த விவசாயம் செய்யும் பாண்டியர்களுக்கும் மலைக்காடுகளில் வாழும் கௌரவர்களுக்கும் போர் எதனால் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
விவசாயம் நிலத்தால் தான். பாண்டியர்களுக்கு விவசாயம் செய்கிறதுக்கு காடுகள் தேவை. ஆனால் குறவர்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதுதாங்க எங்கள் பிரச்சனையே. கடைசியில் மகாபாரத போரில் வெற்றி பெற்றவர்கள் யாருன்னா பாண்டியர்கள் தான். பாண்டியர்கள் விவசாயத்தை ஆரம்பிப்பதற்காக காடுகளை கொளுத்தியதை நினைவு கூறும் நாள் தான் போகி. போகினா வேற ஒன்றும் இல்லைங்க, புகை. புகை தான் போகியாக மாறுச்சு. அப்போ இந்த புகைன்ற சொல் எதுலேருந்து வந்துச்சு? போக்கு என்ற சொல்ல இருந்து தான் புகை என்ற சொல் வந்துச்சு. இப்போ புகை மேலே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காற்றின் போக்கு எந்த பக்கம் இருக்கோ புகையும் அந்த போக்கில் போகும். அந்த போக்கு என்ற சொல் தான் புகை என்ற சொல்லாக மாறுச்சு. புகை என்ற சொல் தான் போகி என்ற சொல்லாக உருமாறி இருக்கு. அப்போ போகி பண்டிகையை நம்ம ஏன் கொண்டாடுறோம்? விவசாயம் செய்வதற்காக பாண்டியர்கள் காடுகளை கொளுத்தியதை நினைவு கூறுவதற்காக தான் போகி திருநாளை கொண்டாடுறோம். பழைய காடுகளை அகற்றி புதிய விவசாயத்தை உருவாக்குனது தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும். நம்மளுடைய உண்மை வரலாறு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய கேள்விகளுக்கெல்லாம் சுலபமாக பதில் கிடைக்குது. பார்த்துக்கிட்டிங்களா? இந்தியாவில் பல மாநிலங்களில் பொங்கல் கொண்டாடுறாங்கன்னு சொன்னோம்ல, அதில் அசாம் மாநிலத்தில் மகாபிகுன்னு கொண்டாடுவாங்க. மகாபிகு அப்படின்னா என்னது? பிகுனா வேறு ஒன்றும் இல்லைங்க, சண்டை. ரொம்ப பிகு பண்ணிக்காதன்னு சொல்லுவாங்கள்ல, பிகு என்றால் சண்டை. மகாபிகுனா பெரிய சண்டை, மகாபாரத போர். இதே போல் ஆந்திராவில் பொங்கலை எப்படி சொல்லுவாங்கன்னா பெட்ட பண்டுகா அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டிகை தான் பண்டுகாவாக மாறிச்சு. பெட்டனா பெரிய. மகாபாரத வெற்றி விழாவை தான் பெட்ட பண்டுகான்னு கொண்டாடுறாங்க. அதே போல் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், கேரளாவில் பொங்கல் கொண்டாட மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம முன்னாடியே சொன்னோம் பார்த்தீங்களா, மகாபாரத போர் என்பது விவசாயம் செய்யும் பாண்டியர்களுக்கும் மலைக்குறவர்களுக்கும் இடையே நடந்த சண்டை தான். இந்த மலைக்குறவர்கள் வேற யாரும் இல்லை, இப்போ இருக்க கேரளா நாடு தான். இப்போ புரியுதா மகாபாரத வெற்றி விழாவாகிய பொங்கலை ஏன் கேரளாவில் இருக்கவங்க கொண்டாட மாட்டாங்க? ஏன்னா மகாபாரதம் நடந்த காலகட்டத்தில், அதாவது 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேரள மலைப்பகுதியில் வாழ்ந்த குறவர்கள் மகாபாரத போரில் தோற்றதால் அந்த மக்கள் பொங்கல் கொண்டாடுற வழக்கம் அன்றிலிருந்து இன்று வரையும் கூட இல்லை. மாட்டு பொங்கல் எது கொண்டாடுறாங்க நம்ம எல்லாருக்குமே பொதுவாகவே தெரியும். விவசாயத்துக்கு மாடுகள் முக்கியம். மாடுகள் என்பது கருத்தினனான கிருஷ்ணரையும் குறிக்கும். ஏன்னா கருத்தினன் என்பவர் ஆயர் சமூகத்தில் தான் பிறந்தார். சரி, இதெல்லாம் ஓகே, அது என்ன காணும் பொங்கல்? இது வேற ஒன்றும் இல்லைங்க, கோணார்கள் இருக்காங்கல்ல, இவங்க இந்த மகாபாரத போரில், அதாவது பாண்டியர்களுக்கும் குறவர்களுக்கும் இடையே நடந்த போரில் குறவர்களுக்கு சப்போர்ட்டாக போயிட்டாங்க. கோணார்கள்னா வேற ஒன்றும் இல்லை, ஆடுகளை வளர்க்கும் சமூகம். விவசாயத்திற்காக தானே போர் நடந்துச்சு. இவங்களை பொறுத்த வரையும் ஆடுகளுக்கு காடு இருந்தாலே போதும். அதனால் குறவர்கள் பக்கம் இவங்க போயிட்டாங்க. ஆனால் போரில் வெற்றி பெற்றவர்கள் பாண்டியர்கள். சரி, இவங்க கிட்ட நட்பு பாராட்டலாம்னு சொல்லிட்டு மகாபாரத வெற்றி விழா கொண்டாடும் கடைசி நாளில் இந்த கோணார்கள் பாண்டியர்களை கண்டு அவர்களிடம் சமரசம் செய்து கொண்டார்கள்.
கோணார்கள் அவங்களுடைய உணவு பண்டங்கள்லாம் கொடுப்பாங்க. பாண்டியர்களும் அவங்களுடைய உணவு பண்டங்களை எல்லாம் கோணார்களிடம் கொடுத்து நட்பு பாராட்டினார்கள். கோணார்கள் மட்டும் இல்லை, குறவர்களும் கூட பாண்டியர்களிடம் சமரசமாகி நட்பாயிட்டாங்க. இப்படி கோணார்களும் மலைக்குறவர்களும் பாண்டியர்களை கண்டு சமரசம் செய்து கொண்ட நாள் தான் காணும் பொங்கல். பார்த்துக்கிட்டீங்களா? பொங்கலை சுற்றி உள்ள அனைத்து கேள்விகளுக்குமே நமக்கு இப்போ பதில் கிடைச்சிருச்சு. காரணம், உண்மையான வரலாறு நம்ம கண்டுபிடிச்சதுனால தான். இப்போல்லாம் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, உண்மையான வரலாறுன்னு சொல்லிட்டு யார் யாரோ எழுதின புத்தகத்திலிருந்து குறிப்புகள்லாம் எடுத்துட்டு அதை மகப்பண்ணி படிச்சுட்டு வந்து ஒப்பிக்கிறாங்க. இந்த யூத பிராமணர்கள் திட்டமிட்டு அழித்த வரலாறை வெறும் புத்தகங்களை பார்த்தோ இல்லை தொல்லியல் துறை கல்வெட்டுகளை வச்சோ மட்டும் நம்மளால் தெரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா புத்தகங்களில் எழுதினவங்களும் சரி, தொல்லியல் துறையில் இருப்பவங்களும் சரி, அதில் இருக்க பெரும்பாலானோர் இந்த பிராமணர்களுடைய கைக்கூலிகள் தான். இந்த யூத பிராமண மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நம் வரலாறுகளை என்கோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நம்ம டீகோட் பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி கட்டுடைக்கப்பட்ட வரலாறு தான் இப்போ நம்ம பேசின மகாபாரத வரலாறு. இதை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே முனைவர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள் ஆய்வு செய்து கட்டுடைச்சு விழியமாக வெளியிட்டார். அந்த விழியங்களுடைய லிங்கையும் கமெண்ட் செக்ஷனில் போடுறோம். அனைவருமே மறக்காமல் அதை போய் பார்த்துருங்க. சரிங்க, இப்போ சொல்லுங்கள், ஏன் பொங்கல் திருநாள் அன்னைக்கு நம்ம எல்லாரும் இனிப்பு பொங்கல் சாப்பிட்றோம்? காரணம், இது வெற்றி விழா கொண்டாட்டம். ஸ்வீட் எடு கொண்டாடுன்னுலாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? நம்ம எதில் வெற்றி பெற்றாலும் இனிப்பு தர்றது தான் நம்மளுடைய மரபே. அதனால தான் வெண்பொங்கல் வைக்காமல் நம்ம சக்கரை பொங்கல் வைக்கிறோம். பொங்கல் பற்றின இந்த உண்மை வரலாற்றை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்குமே சொல்லுங்கள். இப்போ நம்ம சொன்னோம்ல பொங்கலுடைய உண்மையான வரலாறு. நம்மை குழப்பி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வரலாறு நல்லாவே தெரியும். எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டே தான் நம்மளை குழப்புறாங்க. நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்துகிறவங்ககிட்ட நம்ம கேள்விகளை முன்வைக்கணும். குழப்பத்தில் இருப்பவர்களிடம் நம் கருத்துக்களை சொல்லி அவங்கள தெளிவுபடுத்தணும். அனைவருக்கும் இனிய மகாபாரத வெற்றி விழா நல்வாழ்த்துக்கள். அதாவது இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.